வணக்கங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாங்காய் எதுக்குங்க புளிக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாங்காயில் உள்ள கரிம அமிலங்கள் தான் அதோட புளிப்பு சுவைக்கு காரணம்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிட்ரிக் அமிலம் மற்றும் மாலிக் அமிலம் வந்து அதில் அதிகமாக இருக்குது. அதன் காரணமாக வந்து மாங்காய் வந்து புளிப்பு சுவை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாம்பழம் ஏன் இனிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாங்காயில் இருக்க கரிம அமிலம் வந்து குறைகிறது, சர்க்கரையின் அளவு வந்து அதிகரிக்கிறது. இதனால் புளிப்பு சுவை குறைந்து இனிப்பு சுவை அதிகரிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து மாங்காய் வந்து ரொம்ப வகை சொல்கிறாங்க. அதில் முக்கியமான வகை மட்டும் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பிரபலமான மாங்காய் வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாங்காயில் பார்த்தீங்கன்னா மல்கோவா, அல்ஃபோன்சா, பங்கனப்பள்ளி மற்றும் நீலம் ஆகியவை ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த வகை மாங்காய் பார்த்தீங்கன்னா மல்கோவா மாம்பழம்னு சொல்கிறாங்க. இது மிகவும் பிரபலமான மற்றும் சுவையான மாங்கான்னு சொல்கிறாங்க. இதோட தோல் வந்து தடிமனாக இருக்கும், கூழ் இனிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்குற மாங்காய் வந்து அல்ஃபோன்சா. இது பொதுவாக காஃபூஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து சேலத்தை சேர்ந்த அல்ஃபோன்சா குண்டு என்று கூட சொல்கிறாங்க. இது மிகவும் இனிப்பாகவும் சிறிதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பங்கனப்பள்ளி. இது வந்து ஆந்திராவில் அதிகம் விளைந்து விளைந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து பிரபலமான மாங்கான்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நீலம். இது வந்து தமிழ்நாட்டில் பரவலாக கிடைக்கும் ஒரு வகை மாங்காய். எப்போயாவது தான் ஆராய்ச்சி எங்கேயாச்சும் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகை மாங்காவை நானே பார்த்ததில்லை, இன்றைக்கி தான் பார்க்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா செந்தூரா. இந்த வகை மாங்காய் வந்து முன் பருவத்தில் வந்து காய்க்கும் ஒரு வகையான மாம்பழம். சிறியதாக இருக்கும். காலாப்பாடி மற்றும் தோதாபுரி போன்ற மாம்பழ வகை தமிழ்நாட்டில் கிடைக்கின்றன.
ஒரு சில மாங்காய் வகைகளை பற்றி பார்த்தோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.